ஐயோ, சும்மா தூங்குற மூஞ்சில முழிச்சேனா? ஓ, இங்க வாயா, இங்க வாயா. சும்மா தூங்குறதுன்னா உனக்கு அவ்வளோ ஈஸியா? அதுல எவ்வளோ நன்மை இருக்கு உனக்கு தெரியுமா? ஏய், தூங்குறதுல என்னப்பா கஷ்டம்? அதை விட அதுல என்னப்பா நன்மை இருக்கு? யார்கிட்ட காதுல பூ சுத்த பார்க்க? ஓ, தூங்குறதுல நிறைய நன்மை இருக்குயா. வேணா ஒன்று ஒன்றா கேளு, நாம பேசுவோம். இவ்வளோ விஷயம் இருக்காங்க தூங்குறதுல. ஆஹா, சரி, ஒன்று ஒன்றா சொல்லு பார்ப்போம். அப்படி கேளு. ஒரு மனுஷன் சாதாரணமாக 3 நாளைக்கு தொடர்ந்து தூங்காமல் இருந்தான் அப்படின்னா அவனுக்கு மனநல பாதிப்பு மட்டும் இல்லை, உயிரையே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தெரிஞ்சுக்கோ. என்னப்பா சொல்லுத? தூங்காம இருந்தா மனநல பாதிப்பு ஏற்படுமா? உண்மைதானா? ஆமையா, ஒரு மனுஷன் சாதாரணமா 8 மணி நேரமாச்சும் குறைஞ்சு தூங்கி ஆகணும். அப்படி தூங்காம இருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஆஸ்துமா நோய் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல மருத்துவர்கள் சொல்லுது. யாரு சொன்னவங்க பேரு, ஊரு, பஸ் ரூட் நம்பர்லாம் கேட்காத, சொன்னாங்க சொல்றேன். சரி, தூக்கத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு என்ன சம்பந்தம்? இப்போ சாப்பிடலாம், ஒழுங்கா சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்னு சொல்லியிருக்காங்க, தெரியும். இது என்னன்னா தூங்காம இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் சொல்லுது இல்லை, எப்படி? சரிதானே, அப்படித்தான் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு மனுஷன் தூங்கும் போதுதான் அவனுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் நோய் எதிர்ப்பு சக்திகளை பூரா தயார் செஞ்சுக்கிட்டு இருக்குமா. ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ. ஒழுங்கா தூங்கலனா கூட நோய் எதிர்ப்பு மண்டலம் பாதிக்கப்படுது. ஆமா, இப்படி நம்ம சீரா தூங்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாயிரும். நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாயிருச்சுன்னா அப்போ சின்ன சின்ன தொற்று கூட ஈஸியா நம்ம உடம்புக்குள்ள ஈஸியா வந்துரும்ல. சரி, இப்ப தூங்காம இருந்தோம்னா நோய் எதிர்ப்பு மண்டலம் பாதிப்படுது, ரைட்டு. இப்ப இப்படி தூங்காம இருக்கிறதுனால வேற எதுவும் பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆமாண்ணே, நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு சரியா தூங்காம இருந்தோம் அப்படின்னா நமக்கு சின்ன சின்ன தொற்றுகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஸ்துமா வந்துருமா, மனநல பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு ஏன் இதய நோய்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பல வல்லுநர்கள் சொல்லுதாங்க. போய் நல்லா தூங்குனேன். சரிப்பா, அப்போ கரெக்டா தூங்குனோம்னா ஆஸ்துமா வராதா? நீ சொல்றது சரிதானே. ஆஸ்துமா வர்றதுக்கு வேற ஒரு சில காரணங்கள் இருந்தா கூட ஒருத்தர் சரியா தூங்குனாரு அப்படின்னா அவருக்கு ஆஸ்துமாவுக்கு தொற்று கம்மியாவே இருக்காம். இதுவே ஒருத்தர் சரியா தூங்காம இருந்தாரு அப்படின்னா அவருக்கு ஆஸ்துமா தொற்று அதிகமா இருக்கிறதா ஒரு சில டாக்டர்கள் சொல்லுதாங்க. ஆமா, அடிக்கடி சீரான தூக்கம் சீரான தூக்கம்னு சொல்லுவிய, அப்படி சீரான தூக்கம்னா என்ன? எப்பயும் ஒழுங்கா தூங்கத்தானே செய்யறோம். சீரான தூக்கத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம நைட்டு கரெக்டான டைமிங்க்கு போய் தூங்கிடணும், காலையில வெள்ளனை எழுந்துக்கணும். இதை ஒரு நாள் 2 நாள் மட்டும் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. ரெகுலரா நம்ம இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அதுவே சீரான தூக்கம்தான்.
சரிப்பா, இப்போ சாதாரண மனுஷனுக்கு இவ்வளோ நேரம் தான் தூங்கணும் அப்படின்னு கணக்கு எதுவும் இருக்கு? ஆனால் தூக்கத்தை பொறுத்தளவு ஒரு ஆரோக்கியமானவங்கெல்லாம் ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கி ஆகணும். இதுவே குழந்தைகளாக இருந்தால் 12 மணி நேரமாச்சும் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, என்ன செஞ்சால் தூக்கம் வரும் அதை சொல்லு. வேலை செய்யணும். நம்ம உடல் உழைப்பை போட்டு நல்லா வேலை செஞ்சோம் அப்படின்னாலே அந்த ஒரு களைப்புல நமக்கு நல்லா தூக்கம் வந்துடும். இல்லை அப்படின்னா நம்ம உடற்பயிற்சி செய்யலாம், இல்லை கம்பு சுத்தலாம், இல்லை யோகா செய்யலாம். இதை மாதிரியான பயிற்சிகரமான ஒரு நல்ல உடம்புக்கு தேவையான பயிற்சிகரமான விஷயங்களை பூரா செய்யும்போது ஈஸியாக தூக்கம் வந்துடும். நல்லா வேலை செய்யணும்ண்ணே, வேலை செஞ்சாலே நல்லா தூக்கம் வந்துடும். வேலையா? நீ இப்போ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா? அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை தான் கெடுத்து விட்டேல. போ, நான் என் வேலையை பார்க்க போகிறேன்.